உலகமெங்கும் உள்ள அனைத்து இறை மக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்குறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுக்காலம் 34ஆம் ஞாயிறு, கிறிஸ்து அரசர் பெருவிழா, 23/11/2025. திருப்பலி முன்னுரை. இறையேசுவில் இனியவர்களே, இன்று தாய் திரு அவையானது கிறிஸ்து அரசர் பெருவிழாவை சிறப்பித்து கொண்டிருக்கிறது. விண்ணிற்கும் மண்ணிற்கும் அரசராக தோன்றிய இயேசு மனிதம் புனிதம் பெற தன்னையே தியாக பலியாக தந்து தன் அன்பை வெளிப்படுத்தினார். பிலாத்து நீர் அரசன்தானோ என்று இயேசுவிடம் கேட்டபோது, உண்மைக்கு சான்று பகர்வதே எனது பணி, அதற்காகவே நான் இவ்வுலகிற்கு வந்தேன் என்றார். இயேசுவின் அரசு அன்பின் அரசு, உண்மையின் அரசு, நீதியின் அரசு. அவரில் நம்பிக்கை கொள்வோர்க்கு அவர் விண்ணக வாழ்வை பரிசாக வழங்குகின்றார். சின்னஞ்சிறியவராகிய என் மக்களுக்கு செய்ததெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்கிறார் இயேசு. அவரது அன்பும் கருணையும் நம்மில், நம் குடும்பங்களில் வாழ்வாக வேண்டும். நம் இரக்க செயல்களால் கடவுளின் ஆட்சிக்கு உட்பட்ட நன்மக்களாய் வாழ்வோம். இறை ஆசீர் பெறுவோம். முதல் வாசகம் சாமுவேல் இரண்டாம் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 5, இறைவார்த்தைகள் 1 முதல் 3 முடிய. முதல் வாசக முன்னுரை. நாங்கள் உம் எலும்பும் சதையுமானவர்கள், நீயே இஸ்ரயேலின் ஆயனாய் இருப்பாய் என்று கடவுள் கூறியிருக்கின்றார் என்று இஸ்ரயேல் மக்கள் தாவீதை அரசராக திருப்பொழிவு செய்தனர். எபிரோனில் ஆண்டவரோடு தாவீது உடன்படிக்கை செய்து கொண்டார். ஆண்டவரின் கட்டளைப்படி வாழ்ந்த தாவீதே இஸ்ரயேலின் சிறந்த அரசன் என்றும் நாமும் கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து வாழ வேண்டும் என்று கூறும் சாமுவேல் இரண்டாம் நூலின் வாசகத்தை கேட்போம். இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் கொலோசையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறைவார்த்தைகள் 12 முதல் 20 முடிய. இரண்டாம் வாசக முன்னுரை. விண்ணிலுள்ளவை மண்ணிலுள்ளவை ஆட்சியாளர்கள் அதிகாரம் கொண்டோர் அனைவரும் கடவுளால் படைக்கப்பட்டவர்களே. படைப்பு அனைத்திலும் தலைப்பேறாக தம் மகன் இயேசுவை இவ்வுலகிற்கு தந்தார்.
இயேசு கிறிஸ்துவே திரு அவையின் தொடக்கமும் தலையுமாயிருக்கிறார். இயேசு இரத்தம் சிந்தி நம்மை பாவங்களிலிருந்து மீட்டு கடவுளோடு ஒப்புரவாக்கினார். இறைவனில் இணைந்து வாழ்ந்து அவரது மாட்சியிலும் பங்கு பெற வேண்டும் என்று கூறும் கொலோசையர் திருமுகத்தின் வாசகத்தை கேட்போம். நற்செய்தி வாசகம். லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 23, இறைவார்த்தைகள் 35 முதல் 43 முடிய. விசுவாசிகள் மன்றாட்டு. திரு அவையை தொடங்கி வழிநடத்தும் அன்பு இறைவா, திருத்தந்தை, ஆயர்கள், அருட்பணியாளர்கள், அருட்சகோதரிகள், துறவிகள் அனைவர் மீதும் உமது ஆசீரை பொழிந்தருளும். இறையாட்சியில் நல் வழிகாட்டிகளாய் அவர்கள் விளங்கிட வேண்டுமென்றும் இறையழைத்தல் பெருக வேண்டும் என்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆட்சியாளர்களுக்கும் ஆசீர் வழங்கும் அன்பு இறைவா, தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கும் எம் ஆட்சியாளர்கள் ஆட்சி என்பது அதிகாரத்தின் அடையாளம் என்று எண்ணாமல் மக்களுக்கு பணி செய்யும் அன்பு பணி என்று உணர்ந்து நாட்டில் வளர்ச்சியையும் அமைதியையும் ஏற்படுத்த வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். வாழ்வின் வழிகாட்டியாம் அன்பு இறைவா, எம் பங்கில் உள்ள அனைத்து இளையோர்களையும் உமது ஆசீரால் நிரப்பியருளும். மாறி வரும் வாழ்க்கை சூழலில் பெற்றோர் பெரியோரின் நல் வழிகாட்டுதலை பெற்று ஞானமும் இறை பற்றுதலும் கொண்டவர்களாய் வாழ வேண்டும் என்றும் நல்ல எதிர்கால வாழ்வை பெற்றிட வேண்டுமென்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்று மொழிந்த அன்பு இறைவா, நாங்கள் அன்பை எங்கள் மீதும் எங்கள் குடும்பத்தினர் மீதும் சமுதாயத்தின் மீதும் மனதாங்கலால் பேசாதிருக்கும் அண்டை அயலார் மீதும் அன்பை பொழிந்து இறைவனுக்கு உகந்த நன்மக்களாய் வாழ வேண்டும் என்றும் அனைவருக்கும் நற்சுகம் தந்து காத்திட வேண்டுமென்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். வானக வாழ்வை அளிக்கும் அன்பு இறைவா, எம் குடும்பங்களில், எம் ஊரில், உலகம் அனைத்திலும் உம் மீது அன்பு கொண்டு உம் நம்பிக்கையில் வாழ்ந்து இறந்த உம் அடியார்கள் அனைவரும் உம் நித்திய பேரின்ப வீட்டில் வாழ அருள் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.